சிவபெருமானின் சில அவதாரங்கள். உலக உயிர்களை காக்கும் பொருட்டு இறைவன் பூமியில் தோன்றுவதை அவதாரம் என்கிறோம். சிவபெருமானை பொறுத்தவரை அவரது அறுபத்தி நான்கு வடிவங்கள் சிறப்பு வாய்ந்தவையாக வணங்கப்படுகின்றன. அதோடு சிவபெருமானும் கூட மகாவிஷ்ணுவைப் போல சில அவதாரங்களை எடுத்திருக்கிறார். அவற்றுள் சிலவற்றை இங்கே பார்க்கலாம். ரிஷபம். அமிர்தம் பெறுவதற்காக தேவர்களும் அசுரர்களும் இணைந்து திருப்பாற்கடலை கடைந்தனர். இந்த நிகழ்விற்கு பிறகு பாதாள உலகத்திற்கு சென்று சில காலம் தங்கினார் மகாவிஷ்ணு. அப்போது அங்கிருந்து ஒரு அழகிய பெண்ணை பார்த்து மயங்கினார். அவர்களுக்கு பல பிள்ளைகள் பிறந்தன. ஆனால் அவர்கள் அனைவருமே அரக்கத்தன்மை கொண்டவர்களாக இருந்தனர். மேலும் அவர்கள் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் தொல்லைகளை அளித்து வந்தனர். இதையடுத்து தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை வேண்டி நின்றனர். சிவபெருமானும் தருமம் என்னும் ரிஷப வடிவம் கொண்டு விஷ்ணுவின் பிள்ளைகள் அனைவரையும் அழித்தார். தன் மகன்களை அழித்த காளையுடன் சண்டையிட வந்தார் விஷ்ணு. ஆனால் அது சிவபெருமானின் அவதாரம் என்பதை அறிந்ததும் அவர் தன் இருப்பிடத்திற்கு திரும்பினார். வீரபத்திரர். தட்சன் நடத்திய யாகசாலையில் தன்னையே மாய்த்து கொண்டார் பார்வதி. இதனால் தட்சன் மீது சிவபெருமானுக்கு கடும் கோபம் உண்டானது. அப்போது அவரது உடலில் ஏற்பட்ட உஷ்ணத்தால் வியர்வை துளி உண்டானது. அந்த வியர்வையிலிருந்து தோன்றியவர்தான் வீரபத்திரர். இவரும் சிவபெருமான் அவதாரத்தில் ஒருவராகவே கருதப்படுகிறார். சிவபெருமானின் கடுமையான அவதாரமாக வீரபத்திரர் அவதாரம் பார்க்கப்படுகிறது. மூன்று. கடுஞ்சின கண்களோடு எலும்புக்கூடு மாலை அணிந்து பயங்கரமான ஆயுதங்களை கொண்டிருப்பவராக இவர் சித்தரிக்கப்படுகிறார். சிவபெருமானின் இந்த அவதாரம் யாகத்தில் தட்சனின் வெட்டுண்ட தலையை கரத்தில் தாங்கியபடி இருக்கும். அஸ்வத்தாமன். அமுதம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது முதலில் வெளிவந்தது ஆலகாலம் என்னும் கொடிய விஷம்தான். அந்த விஷத்தை சிவபெருமான் உட்கொண்டார். அது அவர் உடல் முழுவதும் பரவாமல் இருக்க பார்வதி தேவி ஈசனின் கழுத்தை அழுத்தி பிடித்தார். அதனால் விஷம் தொண்டையிலேயே நின்றுவிட்டது. கழுத்தில் நின்ற விஷத்தால் ஈசனுக்கு எரிச்சல் உண்டானது. அந்த எரியும் தன்மை ஒரு உருவம் பெற்று வெளிப்பட்டது. அந்த உருவத்திற்கு ஒரு வரமும் கொடுத்தார் ஈசன். பூமியில் துரோணனின் மகனாக பிறந்து அனைத்து சத்திரியர்களையும் கொல்வான் என்பதே அந்த வரம். அந்த உருவ அவதாரமே அஸ்வத்தாமன் என்கிறார்கள். யாதிநாத். பழங்குடியினத்தை சேர்ந்த ஆகூக் என்பவனும் அவனது மனைவியும் தீவிரமான சிவபக்தர்கள். அவர்கள் பக்தியின்பால் ஈர்ப்பு கொண்ட சிவபெருமான் யாதிநாத் என்ற பெயரில் ஒரு அதிதி போல ஆகூக் குடிசைக்கு சென்றார். அந்த குடிசையில் இருவர் மட்டுமே தங்க முடியும். அதனால் அன்றிரவு கணவனும் மனைவியும் வெளியில் படுத்துக்கொண்டு அதிதியாக வந்தவரை வீட்டிற்குள் தங்கியிருக்க அனுமதித்தனர். அன்று இரவு கொடிய வனவிலங்கு ஒன்றால் ஆகுக் கொல்லப்பட்டான். இதையடுத்து அவனது மனைவியும் தனது உயிரை மாய்த்து கொள்ள முன்வந்தாள். அப்போது அவர்கள் இருவருக்கும் முக்தியை அளித்த சிவபெருமான் அவர்களை பின்னாளில் நளன் தமயந்தியாக பிறக்கும்படி வரமளித்தார். பைரவர். ஆதி காலத்தில் சிவபெருமானைப் போலவே பிரம்மனுக்கும் ஐந்து தலைகள் இருந்ததாக புராணங்கள் சொல்கின்றன.
இதனால் பிரம்மன் தன்னையும் ஈசனுக்கு நிகரானவராக எண்ணி ஆணவம் கொண்டார். இதை அறிந்த சிவபெருமான் எடுத்த அவதாரமே பைரவர் அவதாரம். இப்படி பைரவராக தோன்றிய சிவபெருமான் பிரம்மனின் ஐந்து தலைகளில் ஒன்றை தனது கைகளால் கொய்தார். வேதங்களை கற்றறிந்த பிரம்மனின் தலையை கொய்ததால் பைரவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் உண்டானது. இதனால் பிரம்மனின் தலையானது மண்டை ஓடாக பைரவரின் கைகளை பற்றி கொண்டது. இதையடுத்து அந்த மண்டை ஓட்டில் பிச்சை எடுத்து நிரப்பும் வேளை வரை பன்னிரண்டு ஆண்டு பிச்சாடனராக திரிய வேண்டிய நிலை பைரவருக்கு ஏற்பட்டது. பைரவர் வடிவத்தில்தான் அனைத்து சக்தி பீடத்தையும் சிவபெருமான் காத்து வருவதாக நம்பப்படுகிறது.